அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹ் தாலா மூன்று நபர்களுடைய பிரார்த்தனையை அல்லாஹ் அங்கீகரிக்காமல் விடமாட்டான். மூன்று நபர்களுடைய பிரார்த்தனை மறுக்கப்படவே மறுக்கப்படாது, அப்படியே ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், சலாசு தஅவாத்தின் யுஸ்தஜாபு லஹுன்ன லா ஷக்க ஃபீஹின்ன. சந்தேகத்திற்கு இடமின்றி மூன்று பிரார்த்தனைகள் உடனே அப்படியே ஏற்றுக்கொள்ளப்படும். சந்தேகத்திற்கு இடமின்றி அப்படியே ஏற்றுக்கொள்ளப்படும். இது மூணையும் நல்லா நம்ம மனசில் வச்சுக்கணும். தஅவத்துல் மவ்லூம், ஒன்று அநீதத்திற்கு ஆளானவனின் பது துஆ, அநீதத்திற்கு ஆளாக்கப்பட்டவனுடைய சாப பிரார்த்தனை, சாபம் அது சரியான பவர். அதனால் யாருக்கும் அநியாயம் செய்கிற விஷயத்தில் ரொம்ப நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். ரெண்டாவது தஅவத்துல் முசாஃபிரி, பயணம் செய்பவனுடைய பிரார்த்தனை. மூன்றாவது தஅவத்துல் வாலிதி லி வலதிஹி, ஒரு தந்தை தன் மகனுக்கு செய்யக்கூடிய பிரார்த்தனை. இந்த மூன்று பிரார்த்தனை சந்தேகத்திற்கிடமின்றி ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இதில் முதலாவது சொல்லக்கூடியது நல்லா கவனிக்கணும். இதில் நிறைய பேர் நம்ம அகப்பட்டிருக்கோம். அநீதத்திற்கு ஆளானவனின், அநியாயத்திற்கு ஆளாக்கப்பட்டவனுடைய சாபம். இப்போ நம்ம அசால்ட்டாக என்ன செஞ்சிடறோம், சாதாரணமாக அநீதம் செஞ்சிடறோம். பெரிய அளவில் மோசடி செய்யாட்டி கூட சின்ன சின்ன அளவில் மோசடி செஞ்சிடறோம். பெரிய அளவில் மோசடி செய்கிறவங்களும் இருக்காங்க. சின்ன சின்ன அளவில் என்ன செஞ்சிடறோம், ஒருத்தனுடைய மனசை காயப்படுத்திடுறோம், ஒருத்தனுடைய பொருளாதாரத்தை அபாண்டமாக அபகரிச்சிடுறோம், ஒருத்தருக்கு என்ன செய்கிறோம், நாவுனால நம்ம தொல்லை கொடுத்துட்றோம், கரத்தினால தொல்லை கொடுத்துட்றோம். இதெல்லாம் சரியான, அவை நம்மளை மனசு நொந்து, நம்ம யாருக்கு தொல்லை கொடுத்துருக்கோமோ அவன் நம்மளை மனசு நொந்து நீ நாசமாக போகட்டும்னு சொல்லியோ, அல்லது உனக்கு தொழிலில் நஷ்டம் ஏற்படட்டும்னு சொல்லியோ ஏதாவது சாபமிட்டான்னு வச்சுக்கலேன், அதனுடைய பவர் ரொம்ப கடுமையானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், தஅவத்துல் மல்லூமி முஸ்தஜாபத்துன், அநீதத்திற்கு ஆளாக்கப்பட்டவனின் பதுதுஆ, அந்த பிரார்த்தனை அது ஏற்றுக்கொள்ளப்படும். வயின்கான ஃபாஜிரன், அவன் பாவியா இருந்தாலும் சரி. இப்போ உதாரணமாக நம்ம ஒருத்தனுக்கு என்ன செய்கிறோம், ஒருத்தன்ட்ட அநியாயமாக என்ன செய்யறோம், ஏதாவது அடிச்சு பிடுங்கிடுறோம், அநியாயமாக அவனை அடிச்சு போடுறோம். ஆனால் அவன் ஆக்சுவலாக பாவி தான். நம்ம எவனுக்கு நம்ம அநியாயம் செஞ்சோமோ அவன் ஆக்சுவலாக ஒரு வேற ஏதாவது ஒரு பாவம் செஞ்சிருப்பான். அவன் உதாரணமாக அவன் தொழுகையாளியாக இருக்க மாட்டான், அல்லது என்ன செய்வான், மற்றவங்களுக்கு ஏதாவது தவறு செஞ்சிருப்பான். இருந்தாலும் கூட நம்ம செஞ்ச அந்த நம்ம அவனுக்கு அநீதி செஞ்சோமா இல்லையா, அதனால அவன் வாயை திறந்து ஏதாவது நீ போடா நான் உன்னை மனசு நொந்து நான் உன்னை வந்து பத்வா செய்றேன் அப்படின்னு சொல்லி பத்வா செஞ்சான்னு வச்சுக்கோங்க, சாபம் விட்டான்னு வச்சுக்கோங்களேன், அது அவன் பாவியா இருந்தாலும் கூட அவனுடைய பத்வா ஏற்றுக்கொள்ளப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வேறொரு ஹதீஸ்ல 3 நபர்களுடைய பிரார்த்தனை மறுக்கப்படாது. அதுல 3 நபர்கள், அதாவது முதல்ல சொன்னது அல்லாம இது இந்த வேற 3 நபர்கள் சொல்றாங்க. அதுல பாருங்களேன், அல் இமாமுல் ஆதில், முதல் நபர் வந்து நீதமான ஒரு தலைவர், நீதமான ஆட்சியாளர். ரெண்டாவது வந்து வஸ்ஸாயிமு ஹத்தா யுஃப்திர, ஒரு நோன்பாளி நோன்பு திறக்கும் வரை, நோன்பு வச்சதுலேருந்து நோன்பு திறக்கும் வரை அவன் என்ன பிரார்த்தனை செஞ்சாலும் அல்லாஹ் அப்படி ஏற்றுக்குவான். மூணாவது வந்து ஒரு தாவத்துல் மல்லூம், அநீதத்திற்கு ஆளானவன், அநியாயத்திற்கு ஆளாக்கப்பட்டவனுடைய பதுதுவா. ஏன்னா இதுல வந்து அந்த அநீதத்திற்கு ஆளானவனுடைய விஷயத்துல ரொம்ப ரசூல்லா சொல்லுவாங்க. எந்த அளவுக்குன்னு கேட்டா, ஒரு தடவை சொல்லுவாங்க, முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்லுவார்கள். அவங்கள வந்து இது யமன் நாட்டுக்கு கவர்னரா முஆத் இப்னு ஜபலை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைப்பார்கள். அப்ப அனுப்பி வைக்கும்போது அவருக்கு சில உபதேசங்கள் செய்வாங்க. அதுல ஒரு உபதேசம் வந்து வத்தகி தஅவத்தல் மல்லூம், அநீதத்திற்கு ஆளாக்கப்பட்டவனுடைய சாபத்தை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். ஃபைன்னஹு லைஸ பைனஹு வ பைனல்லாஹி ஹிஜாபுன், அவனுக்கும் அல்லாவிற்கும் இடையே எந்த திரையும் கிடையாதுன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதாவது வந்து அவன் செய்யக்கூடிய அந்த பிரார்த்தனைக்கும் அல்லாஹ்வுக்கு இடையே எந்த திரையும் கிடையாது, அப்படியே ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து இது ஒரு விஷயம். ரெண்டாவது அடுத்து என்னன்னு கேட்டா நல்லா கவனிங்க. ரெண்டாவது அந்த நம்ம மேலே சொன்ன தலைப்புல ரெண்டாவது என்ன சொல்லுவாங்க, தஅவத்துல் முசாஃபிரின் ரசூலுல்லாஹ்னு சொல்லுவாங்களா இல்லையா? அதாவது வந்து பயணத்தில் இருக்கக்கூடியவனுடைய அந்த பிரார்த்தனை. பயணத்தில் இருக்கக்கூடியவன் வந்து அவன் வந்து ஏன்டா பயணம்ங்கிறதே வந்து ஒரு நெருப்பு மாதிரி அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து பயணத்தில் இருக்கும்போது வந்து உடல் ரீதியாகவும் உள்ள ரீதியாகவும் ரொம்ப நம்ம அலுப்பை சந்திப்போம். அப்போ அந்த நேரத்தில் வந்து அல்லாட்ட கரமேந்தி அவன் என்ன துவா செஞ்சாலும், நம்ம பயணத்தில் வந்து நிறைய பேர் வந்து அந்த துவா செய்யணும் அப்படிங்கிற அந்த தாட்டுக்கெல்லாம் அவர் பயணத்தில் வந்து அதாவது ஜாலியாக இருக்கணும், உல்லாசமாக இருக்கணும், அதாவது வந்து என்ன செய்யணும், இது நம்ம சொகுசாக போகணும்னு நினைக்கிறோமே தவிர, ஆனால் அந்த நேரத்தில் அல்லாட்ட பிரார்த்தனை செய்யணும்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு அது தெரியறதும் இல்லை, தெரிஞ்சாலும் அதை ஃபாலோ பண்ணுறது இல்லை. அதில் வந்து ரொம்ப நம்ம பயணத்தில் இருக்கும்போது நம்முடைய தேவைகளை அல்லாட்ட என்ன செய்யலாம், கேட்கலாம், அல்லாஹ் அப்படியே அதை அங்கீகரித்துக் கொள்வான். மூணாவது வந்து ஒரு தந்தை தன் மகனுக்கு செய்யக்கூடிய பிரார்த்தனை. தந்தை வந்து ஏன்னு கேட்டால், தந்தை அதாவது வந்து நம்மளுக்கு கெடுதி இழைக்காத 2 ஜீவன்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த ஜீவன்களை விட நம்ம முன்னேறணும் அப்படின்னு சொல்லி, நம்மளை விட நம்ம மகன் பெரிய ஆளாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு தந்தை தான் நினைப்பார். நம்மளை விட நம்ம மகள் பெரியவளா, பெரிய பெரிய பெண்ணா, அதாவது வந்து சிறந்த பெண்ணாக விளங்கணும்னு சொல்லி ஒரு தந்தையும் தாயும் தான் நினைப்பாங்க. அந்த பெற்றோர் இருக்காங்களே, அதாவது வந்து அவ்வளோ ஒரு புண்ணியமிக்க ஜீவன்கள் அந்த பெற்றோர்கள். அப்போ பெற்றோர் வந்து அதில் குறிப்பாக தாயும் தந்தையும் செய்யக்கூடிய அந்த துவா இருக்கா இல்லையா, மகனுக்காக வேண்டி மகளுக்காக வேண்டி செய்யக்கூடிய துவா, அது வந்து அப்படியே அங்கீகரிக்கப்படும். எனவே வந்து பெற்றோர்கள்ட்ட வந்து சாபம் வாங்கிடாதீங்க, பெற்றோர்கள் மனம் கோணும்படி நடந்துடாதீங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா மார்க்கம் கூறிய முறைப்படி நடப்பதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.